பாலபிஷேகம், பீர் அபிஷேகம் இதெல்லாம் அஜித் சாருக்கே பிடிக்காதே, அப்புறம் எதுக்கு?
புதுக்கோட்டையில் 3 திரையரங்கில் விடாமுயற்சி திரையிடப்படுகிறது. திரையரங்கிற்கு மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ரசிகர்கள் உற்சாக ஆட்டம் போட்டனர். பல்வேறு இடங்களில் ரசிகர்கள் அஜித்தின் கட்டவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்த நிலையில் அதற்கெல்லாம் ஒருபடி மேலாக அஜித் ரசிகர் ஒருவர் பீரால் நடிகர் அஜித் பேனருக்கு அபிஷேகம் செய்தது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. திருவள்ளூரில் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் பார்க்க ஆயிரக்கணக்கான அஜித் ரசிகர்கள் குவிந்த நிலையில் அஜித்தே கடவுளே என்ற கோஷம் எழுப்பி உற்சாகமடைந்தனர். மேலும் பட்டாசு வெடித்து திரையரங்கு வளாகத்தில் அஜித் படத்திற்கு பாலாபிஷேகம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மகாலட்சுமி திரையரங்கில் நடிகர் அஜித் நடித்து வெளியான விடாமுயற்சி திரைப்படம் ஒளிபரப்பப்பட்டு வரக்கூடிய நிலையில் திரையரங்கு முன்பாக நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அஜித்தின் திரைப்பட பாடலை போட்டு ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கொண்டாட்டத்தில் ரசிகர் ஒருவர் சரவடியை ஆபத்தான முறையில் கையில் சுற்றி ஆரவாரம் செய்தார்.